வணக்கம் நண்பர்களே. டாக்டர் உமர் இந்த பயங்கரவாத அமைப்பினுடைய சதித்திட்டங்களுக்கு மூளையாக செயல்பட்டவர் என்று அறியப்படுகிற டாக்டர் உமர் ஃபரிதாபாத்தில் உள்ள ஒரு இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். இப்போ இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னா, இந்த டாக்டர் உமருடைய குடும்பம் என்ன சொல்கிறது. பதிவுக்குள் போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். டாக்டர் உமர் யார்? இவர் தான் இந்த பயங்கரவாத ஜெய்ஷ் முகமது என்ற பயங்கரவாத அமைப்பினுடைய சதி செயலை நிறைவேற்றியவர். இப்போ டாக்டர் உமருடைய குடும்பம் என்ன சொல்லுது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? குடும்பத்தினர் ஆமாம் ஆமாம், ஏன் நாங்கள் எங்கள் டாக்டர் அதில் பேசுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் இன்லா, அதாவது சகோதரரின் மனைவி. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் அத்தனை இப்படி ஒரு செயலில் ஈடுபடுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆமாம், அப்படித்தான் இது ஈடுபடுவார் அவங்க சொல்ல மாட்டாங்க, நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் கூறிய கருத்து மிக முக்கியமானது. புல்வாமாவுக்கு அவர் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி புல்வாமா போயிருக்காரு. அவருடைய குடும்பத்தின் அழைப்பின் பேரில் சென்றார் அப்படின்னு தான் இப்போ டெல்லியில் இருக்க அவருடைய சகோதரர் குடும்பம் தெரிவிக்குது. ஆனால் குடும்பத்தின் அழைப்பின் பேர் தான் சென்றாரா என்பது இப்போ புலனாய்வில் தான் தெரிய வரும். ஆனால் அவர் புல்வாமா போனார் அப்படிங்கிறத அவங்க குடும்பம் உறுதி செஞ்சுருக்கு. அப்போ புல்வாமாவுக்கு எதுக்கு போனார்? ஏற்கனவே இந்த கார் வந்து புல்வாமாவில் இருக்க ஒருத்தருடைய பேரில் தான் இது பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகிட்டு இருக்கு. அப்போது இது மாதிரி ஒரு சதி செயலுக்கு உட்பட்ட ஒரு காரை இவர் தான் ஓட்டி வந்திருக்கிறார். இந்த காரை செலுத்தியது இவர் தான். இவர் புல்வாமாவுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி போயிருக்காரு. ஆனால் அவர் குடும்பம் என்ன சொல்லுது, இந்த குடும்பம் தான் இதை உறுதிப்படுத்தியிருக்கு. ஆனால் அவர் படிப்பின் மீதும் தன்னுடைய கல்வியின் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க குடும்பத்துடைய வாக்குமூலம். அவர் ஏன் இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டார் அப்படிங்கிறது அவங்களுக்கே அதிர்ச்சியாகவும் வியப்பாகவும் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல இவருக்கு ஒரு மூளை சலவை நடந்திருக்கிறது. எங்கு நடந்தது, எங்கு இந்த இதுவும் ஒரு இன்னொரு பெரிய உண்மை வெளியே வந்துட்டு இருக்கு. நாளைக்கு இன்னும் நிறைய உண்மைகள் வெளியே வரும். அதனால தான் நீங்கள் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நடுநிலையோடு செய்திகளை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இந்த குடும்பத்தினுடைய பார்வையில் அவர்கள் சொன்னதை வச்சு பார்த்தா இவர் ஃபரிதாபாத்தில் உள்ள இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் தான் வேலை செய்திருக்கிறார். இது உறுதியாகிவிட்டது. படிப்பின் மீது அக்கறை உள்ளவர்னு சொல்கிறாங்க. பின்ன ஏன் இந்த மாதிரி சதி செயலில் ஈடுபட்டார்? இன்னும் முக்கியமாக பெண் டாக்டர், அதாவது ஜெய்ஷ் முகமதினுடைய பெண்கள் அமைப்பின் இந்திய தலைவர் என்று அறிவிக்கப்படுகிற ஒரு பெண் டாக்டர் ஜஹீன், அதை பற்றிய பதிவு கூட நம்முடைய சேனலில் இருக்குது. Subscribe பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கும். அவரும் ஈடுபட்டிருக்கிறார். தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.